மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் புதிய முயற்சிகளுக்கான நல்ல வாய்ப்புகளை வழங்கும். அவர்கள் துவங்கும் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். மேலும் சாதாரண காரியங்களிலும் அனுகூலம் கிடைக்கும். அவர்கள் எடுக்கும் முயற்சிகளில் சகோதரர்கள் முழு ஆதரவை வழங்குவர். இது அவர்களுக்கான முன்னேற்றத்தை உறுதி செய்யும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இது குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் அமைதியை கொண்டு வரும். அரசாங்க அதிகாரிகளின் அறிமுகமும் அவர்களுடன் எதிர்பார்க்கப்பட்ட ஆதாயமும் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இது அவர்களுக்கு தொழில் மற்றும் சமூக நிலையில் முன்னேற்றம் தரும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சல் மற்றும் செலவுகள் ஏற்படக்கூடும். இது மன அழுத்தத்தை உண்டாக்கலாம். ஆனால் அதை கவனமாக சமாளிப்பது அவசியம். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் எதையும் மிகுந்த அதிர்வுடன் பேசுவதால் பிரச்சனைகள் உருவாகலாம். வியாபாரத்தில் பணியாளர்களால் ஏற்படும் பிரச்சனைகள் கவனத்தை தேவைப்படுத்தும். அவர்கள் வெளிப்படையாக விவாதங்களை தவிர்த்து நல்ல ஒத்துழைப்பை பெறும் முயற்சி செய்ய வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அது அவர்களுக்கு மனசாட்சி மற்றும் பணியில் முன்னேற்றத்தை தடுக்காது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படக்கூடும். இது ஒரு சிறு சவாலாக இருக்கலாம். ஆனால் பொறுமையாக எதிர்நோக்கி திட்டமிட்ட முறையில் செயல்படுவது அவசியம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் மற்றும் உடல் அசதி ஏற்படக்கூடும். அவர்கள் அதிக நேரம் ஓய்வு எடுக்க வேண்டும் மற்றும் உடல் நலனுக்கான கவனம் செலுத்துவது முக்கியம். ஒட்டுமொத்தமாக மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் முன்னேற்றமும் சவால்களும் கொண்டதாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றியையும் குடும்பம் மற்றும் தொழிலில் சில சவால்களையும் சமாளிக்க வேண்டிய நேரம்.